Welcome to Kids and Kids. Hi குட்டீஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. நாம் இன்றைக்கி பழங்களோட பேர்களை தமிழில் பார்க்க போகிறோம் குட்டீஸ். உங்களுக்கு போகலாமா? ஆப்பிள், ஆரஞ்சு, அன்னாசி, மாம்பழம், வாழைப்பழம், சீத்தாப்பழம், மாதுளை, கொய்யாப்பழம், பலாப்பழம், முலாம்பழம், திராட்சை, தர்பூசணி, பப்பாளி, வெள்ளரிப்பழம், சப்போட்டா. என்ன குட்டீஸ், பழங்களோட பெயர்கள்லாம் படிச்சிட்டிங்களா? இன்றைக்கி உங்களுக்கு நான் ஒரு பழமொழி சொல்ல போகிறேன். என்ன பழமொழின்னு பார்க்கலாமா? வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். இதோட மீனிங் என்ன தெரியுமா குட்டீஸ்? நல்லது செஞ்சவங்களுக்கு நல்லது தான் நடக்கும், கெட்டது செய்கிறவங்களுக்கு கெட்டது தான் நடக்கும். அதனால் நாம் எப்போவும் நல்லதையே செய்வோம், நல்லதையே அனுபவிப்போம். சரியா குட்டீஸ்? யாருக்கும் நாம் எந்த கெடுதலும் நெ நினைக்கக்கூடாது. திருக்குறள் ஒன்று இன்றைக்கி பார்க்க போகிறோம் குட்டீஸ். என்ன குறள் தெரியுமா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நாம் படிக்கிறத குற்றம் இல்லாமல் தெளிவாக தப்பு இல்லாமல் படிக்கணும். படித்ததை அதோடு விட்டுறாமல் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். அதுதான் இந்த குறளோட அர்த்தம் குட்டீஸ். நம்ம படித்தா படித்ததோடு விட்டுறக்கூடாது. எப் படித்ததில் எப்படி நம்ம கற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி நடந்துக்கணும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க.